Reflecttamilnadu செய்திகளுக்காக செய்தி வாசிப்பவர் பாரதி கண்ணையா. காஞ்சிபுரம் தனியார் பள்ளியில் அறிவியல் கண்காட்சி ஆர்வத்துடன் கலந்து கொண்ட மாணவ மாணவிகள். காஞ்சிபுரத்தில் செயல்பட்டு வரும் தனியார் தொடக்கப் பள்ளியில் இன்று அறிவியல் கண்காட்சி மற்றும் தமிழர் பண்பாடு குறித்த கண்காட்சி நடைபெற்றது. இந்த கண்காட்சியில் தமிழ் மரபு சார்ந்த பொருட்களும் மற்றும் கணினி, இயற்பியல் உள்ளிட்ட அறிவியல் சார்ந்த பல்வேறு செயல்முறை விளக்கங்களோடு கூடிய பொருட்கள் இந்த கண்காட்சியில் இடம்பெற்றுள்ளன. இப்பள்ளியில் சுமார் நானூற்று முப்பது மாணவர்கள் படித்து வரும் நிலையில் ஆரம்ப பள்ளி மாணவர்கள் தேசிய அறிவியல் தினத்தை முன்னிட்டு நடைபெற்ற கண்காட்சியில் சுமார் நூற்றி இருபது மாணவ மாணவிகள் கலந்து கொண்டனர். சுமார் முப்பது வருடங்களுக்கு மேலாக இங்கு இது போன்ற கண்காட்சிகள் நடைபெற்று வருவதாக பள்ளி நிர்வாகத்தினர் தெரிவித்தனர். மாணவ மாணவியர் கண்காட்சியில் வைக்கப்பட்ட பொருட்கள் குறித்தும் அறிவியல் சார்ந்த விஷயங்கள் குறித்தும் ஆசிரியர்களிடமும் பொதுமக்களிடமும் விளக்கி கூறிய போது ஆச்சரியத்தை ஏற்படுத்தியது. மாணவர்களுக்கு படிப்பை காட்டிலும் இது போன்ற பல்வேறு விதமான கண்காட்சிகள் மூலம் அவர்களுடைய அறிவுத்திறனை வளர்க்க வேண்டும் என்பதே அனைவரின் ஆசையாக உள்ளது. முன்னதாக அப்பகுதியைச் சேர்ந்த மண்டல குழு தலைவர் சாந்தி சீனிவாசன், மாநகராட்சி கவுன்சிலர் கார்த்திக் கலந்து கொண்டு மாணவர்களிடம் உரையாடி அவர்களுக்கு பரிசுகளை வழங்கி பாராட்டுகளை தெரிவித்தார். இந்த அறிவியல் கண்காட்சி நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டை பள்ளி தாளாளர் துரைவேலு, முதல்வர் புவனேஸ்வரி, துணை முதல்வர் திவ்ய பாரதி ஆகியோர் செய்திருந்தனர். காஞ்சிபுரம் மாவட்டத்திலிருந்து எமது செய்தியாளர் தினேஷ் சரவணன்.
ம். சேரை பின்னால் தள்ளிட்டு நல்லா நில்லு. ஆ? சரி, அப்படியே.
Birds are small, they have beautiful wings and feathers. Can fly in the sky. The birds are small.
கட்டப்பட்டது. தஞ்சை பெரிய கோவிலில் உள்ள மூலவர் விமானத்தில் ஈரேழு புள்ளி எட்டு அடி உயரம்.
தமிழரின்.